Hi all, welcome to Taste with Kavi. இன்றைக்கி prawn biryani எப்படி ரொம்ப சிம்பிளாக ஈஸியான மெத்தடில் ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்டில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இரநூறு கிராம் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதை நல்லா ரெண்டு மூணு டைம் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு முப்பது நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ப்ரான்ஸை முன்னாடியே வந்துட்டு மேரினேட் பண்ணிடலாம். அதுக்கு கொஞ்சம் உப்பு, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா முப்பது நிமிஷம் ஊற வச்சுப்போம். இப்போ நம்ம பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலான்னு வாங்க. நான் இப்போ குக்கரில் தான் பண்ண போகிறேன். ஸோ ப்ரெஷர் குக்கர் பிரியாணி. குக்கரில் வந்து ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. அது கூடயே வந்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா ஒரு ஒரு ஒன் மினிட் வந்து வதக்கி விட்டுருங்க. இது கூடயே நம்ம வந்துட்டு ஆனியனை கட் பண்ணி வச்சுருக்கோம் ரெண்டு, அதையும் போட்டு நல்லா வந்துட்டு வதக்கணும். அது கூட நான் பச்சை மிளகா நான் நாலு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்துட்டு காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா ரெண்டு போட்டுக்கலாம். இந்த ஆனியன் வந்து என் எவ்வளோ நம்ம நல்லா வதக்குறோமோ அந்த அளவுக்கு சூப்பர் டேஸ்ட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணுன்னே கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஹாஃப் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் போட்டு நம்ம நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு அதையும் போட்டு நல்லா வந்துட்டு அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கோம் அந்த தக்காளி எடுத்து நம்ம ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதங்க விடலாம். ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் அது நல்லா ஸ்மாஷ் ஆகிடும். அது வரைக்கும் நல்லா நம்ம வந்துட்டு வதக்கிட்டே இருப்போம். எவ்வளோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி எவ்வளோ நல்லா வதங்குதோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க ப்ரான்ஸ் ஆட் பண்ணிப்போம். ப்ரான் ஆட் பண்ணி அதையும் வந்துட்டு ஒரு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா குக் பண்ண விடுவோம். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த உப்பெல்லாம் ஆல்ரெடி சேர்த்துருக்கோம்ல, ஸோ அதெல்லாம் இறங்கினதுக்கப்புறமா ரொம்ப நல்லா டேஸ்ட் இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூடயே நம்ம வந்துட்டு கரம் மசாலா ஒரு ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிப்போம். இது கூடவே ஒரு ஹாஃப் ஸ்பூன் தனியாத்தூளும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் நல்லா வதக்கி விட்டுட்டே இருப்போம். அந்த மசாலாவும் ப்ரான்ஸில் இறங்குச்சுன்னா வந்துட்டு ப்ரான்ஸ் சாப்பிட நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு தொக்கு ஃபார்மில் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். இதை நம்ம அப்படியே கூட எடுத்து சாப்பிடலாம். இது கூட நம்ம வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு வந்து கொத்தமல்லியும் புதினாவும் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டே இருப்போம். அது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா சுருங்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த கொத்தமல்லி புதினா அது எல்லாமே வந்து நல்லா எல்லாம் மொரிச்சாயிடுச்சு. ஸோ இப்போ வந்து அந்த ஆயில் வந்து அதுலேருந்து செப்பரேட் ஆக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ அது வந்து ஒரு சூப்பர் கன்சிஸ்டன்சியில் வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே கூட வந்துட்டு ரைஸில் போட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இப்போ ஆல்ரெடி வந்துட்டு சோக் பண்ணி வச்சிருந்த அரிசி எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் இப்போ வந்து ஒரு கிளாஸ் ரைஸ் எடுத்திருக்கேன். ஸோ அதனால வந்துட்டு நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்கோம். இந்த ரைஸ்க்கு நான் வாங்குகிற ரைஸ்க்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு கிளாஸ்க்கு வந்துட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றுவோம். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். உங்களோட ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. சில ரைஸ் வந்து சீக்கிரமாக வெந்துடும், அதுக்கு நீங்கள் ஒன்றரை கிளாஸ் ஊற்றினா கூட போதும். ஸோ இந்த ஸ்டேஜில் கலந்து விட்டுட்டு உங்களுக்கு உப்பு கரெக்டாக இருக்கான்னு மட்டும் பார்த்து செக் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி ரெண்டு விசில் போட்டுருங்க. ரெண்டு விசில்லே நல்லா குக் ஆகிடும். இப்போ நம்ம வந்துட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக குக் ஆகிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. ஒரு அடி பிடிக்கல, எதுவுமே பண் எதுவுமே ஆகலை. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.